ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே மருத்துவ குணம் நிறைஞ்ச மூக்கிரட்டை கீரையை அதனுடைய பயன்களையும் அதில் ஒரு இட்லி பொடி ரெசிபியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கீரையை பொதுவாக வந்து கீரை கடையல் செய்யலாம், நம்ம வந்து துவையல் செய்யலாம், சூப் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நம்மளை உடம்புல சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், கிட்னி ஸ்டோன்ஸை வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணும், கொலஸ்ட்ரால் லெவலை கூட கம்மி பண்ணும். இதை வந்து நம்ம தெரு ஓரங்கள்லேயும் நம்ம வீடுங்கள்லேயும் அழகாக விளைஞ்சிருக்கோம். நம்ம இதெல்லாம் கவனிக்காமல் விட்டுட்டோம். இப்போ இதை வந்து நான் எப்படி இட்லி பொடி செஞ்சு பசங்க கூட சாப்பிட்றதுக்கு வழி பண்ணுறதுக்கு தான் நம்ம இதை வந்து நம்ம இன்றைக்கி வந்து செய்கிறோம். ஏன்னா சிறு வயசுலேயே இப்போ கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் வந்துடுது. இதை வந்து எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதை நல்லா அலசிட்டு நிழலில் ரெண்டு நாள் நல்லா உலர்த்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு துணி போட்டு இப்போ ஒரு பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பை செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி, எல்லா பொடியுமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். டைம் கிடைக்கும்போது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது கூடவே ஒரு கால் கப்புக்கு கடலைப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து செவக்க வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வருங்க, அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வறுபட்டு வரும். மேலே மட்டும் அப்புறம் கருகிடும், உள்ளே வறுபடாது. இது கூடவே ரெண்டு டீஸ்பூனுக்கு மிளகையும் வறுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து அலசி காய வச்சு வச்சுருக்க அந்த மூக்கிரட்டை கீரையை நம்ம வறுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி வறுக்கணும்னா, நம்ம கையால் எடுத்து நுணுக்கி பார்த்தோம்னா கையில் நல்லா கிறிஸ்பாக நுணுங்கணும், அப்பளம் நொறுங்குற மாதிரி நொறுங்கணும். அந்த அளவுக்கு இதை லோ ஃப்ளேமில் பொறுமையாக வறுக்கணும். நம்ம கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடியிலலாம் அதை அழகாக நம்ம செஞ்சுருப்போம். சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இது கா ஈரப்பதத்தோடு நம்ம நுணுக்கணும்னா பொடியும் சீக்கிரம் வீணாயிடும், பொடியும் வந்து நமக்கு பொல பொலன்னு வராது. இப்போ எடுத்து பார்த்தோம்னா அப்படியே நொறுங்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ இதுக்கு காரத்துக்கு ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் வறுபட்டதும் இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு உப்பு பெருங்காயம் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்தோம்னா நம்ம மூக்கரட்டை கீரை இட்லி பொடி சூப்பராக ரெடி ஆகிடும். டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. பசங்களும் இட்லி பொடின்னும் போது நீங்கள் எந்த மேனரில் வேணாலும் பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம், தோசைக்கோ இட்லிக்கோ. இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிப்பியில் சீக்கிரமே பார்ப்போம். Thank you.